Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. என்னடா திடீர்னு செங்கக்கல் மணலெல்லாம் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாப்பா, நம்ம வாங்கினோம் இல்லைங்களா, பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு இடம், அது 565 ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த இடத்த வந்து அப்படியே ஒரு எல் பெண்டாக வந்து காம்பவுண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஏன்னா கோழியெல்லாம் வளர்க்கணும்னு கொஞ்சம் பிரியப்படுறாங்க. எனக்கு வந்து என்ன பிரியம்னா, அதுக்குள்ளே வந்து செடியெல்லாம் நிறையா வளர்க்கணும். இந்த கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் உயரத்துக்கு வரும் கிராமத்துலலாம். இங்கே வந்து பார்த்தீங்க தொட்டியில் நட்டிங்க அப்படின்னா ஒரு 2 மாதத்துலேயே காய்ச்சி முடிஞ்சிடுது. அது கிட்டத்தட்ட 6 மாதமாக காய்க்கக்கூடிய ஒரு செடி வகை. எனக்கு வந்து செடி வைக்கணும்னு ஆசை, அவருக்கு வந்து கோழியெல்லாம் வளர்க்கணும்னு ஆசை. 2 பேருடைய ஆசையுமே அந்த இடத்துல நம்ம நிறைவேற்றலாம். ஏன்னா 565 சதுரடிங்கிறது ஓரளவுக்கு நியாயமான ஒரு இடம்தான். என்னென்னா கொஞ்சம் விலை தான் கூடையாக போகுது. கிட்டத்தட்ட 1 ரூபாய்க்கிட்ட வந்து நமக்கு வேலை முடியிறப்ப ஆகிடும்னு நினைக்கிறேன். என்ன காசுக்கு பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜிபிஎஃப் தான். போலீஸுக்கு வந்துட்டு ஜிபிஎஃப்ங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் தெரியுங்களா எல்லாருக்குமே. ஆனால் ஜிபிஎஃப்ங்கிறது முக்கியம். ஏன்னா ரிட்டையர்மெண்ட் லைஃப் அப்போ ஒரு பெரிய ஒரு பல்க் அமௌண்ட் வரும். ஆனால் நாங்கள் அதை எடுத்து எடுத்து நாங்கள் வந்து ஸ்கூல் ஃபீஸ் தான் கட்டிகிட்ருக்கோம். என்ன பண்ணுறது, நம்மளோட மிடில் கிளாஸ்க்கு வந்துட்டு வேறு வழியே கிடையாது. கையை கடிக்காமல் வேறு எந்த கடனும் வாங்காமல் இந்த மாதிரி எடுத்து தான் யூஸ் பண்ணுவோம். எத்தனை போலீஸ்காரங்க வீட்டில் இந்த மாதிரி பண்ணுறீங்க யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜிபிஎஃப்பை மேக்ஸிமம் எடுக்காமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு கட்டுறது மட்டும் இல்லைங்க, எதுவுமே ஒரு அதுக்குரிய நேரம் வந்தால் தான் அமையுங்கிறது இந்த ஒரு சின்ன விஷயத்துலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 2-3 மாதத்துக்கு நம்ம வாங்கின கையோடையே இதுக்கு காம்பவுண்ட் எடுக்கணும்னு ரொம்ப பிரயத்தனப்பட்டோம். இந்த அண்ணன் தான் வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நம்ம என்ன சொன்னாலுமே கேட்டுக்குவாங்க. அந்த அண்ணனை பிடிக்கவே முடியல. அப்புறம் ஆனி அடுத்து வந்து சித்திரை வந்துச்சு. சித்திரையில் வேணால் நிப்பாட்டி வச்சுருந்தோம். அப்புறம் வைகாசியில் வந்துட்டு லீவு அது இதுன்னு அங்கே இங்கே போயிட்டோம் இல்லைங்களா. அதனால் வைகாசியில் பண்ண முடியல. வைகாசி கடைசிலையாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அந்த அண்ணனை பிடிச்சி வெறும் பூஜை மட்டும்தான் இன்றைக்கி போடுறோம். நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால வேண்டாம், புதன்கிழமையிலேருந்து நம்ம வந்து அந்த பல்லெல்லாம் பறிப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பறிக்கலாம் அப்படின்ட்டு அரலை ஜல்லி எல்லாமே வந்துடுச்சு. சிமெண்ட்டு மட்டும் அப்போதைக்கு வாங்கிக்கலாம். ஏன்னா ஈவினிங் ஈவினிங் வந்துட்டு நிறைய பெருமழை பெய்யுது, சாதாரண மழைலாம் இல்லை, நல்லா அடிச்சே பெய்யுது. அதனால் சிமெண்ட்டு வீணாக போய்டுங்கிறதுனால பல்லெல்லாம் பறிச்சுட்டு ஒர்க் பண்ணுறப்ப நம்ம சிமெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்க்குறப்போ கண்டிப்பாக நிலம் இல்லாதவங்க, வீடு இல்லாதவங்க நாமளும் நிலம் வாங்கணும் வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஆசைப்படுவீங்க. கண்டிப்பாக மனிதனாக இருக்க எல்லாத்துக்குமே அந்த ஃபீல் இருக்க தான் செய்யும். எனக்கும் அந்த பெரிய உந்துதலின் பேரில் தான். ஏன்னா 5500 ரூபா வாடகை கொடுக்க ஆரம்பித்ததும் எங்களால் சமாளிக்க முடியல. அதனால் நான் வந்து வேண்டாத தெய்வம் இல்லைங்கிற மாதிரி எங்கள் ஐயனார் அப்பாக்கிட்டையும் அம்மாக்கிட்டையும் தான், சமயபுரம் அம்மாட்டையும் தான் நான் வந்து கையை பிடிச்சிட்டே அவங்க தான் என்னை அந்த வீடு கட்டுறதுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்னு தெரில, எங்கள் அம்மாவை தவிர, அதாவது இடம் வாங்குறப்போ 50,000 ரூபாய் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எந்த பெரியவங்களுமே வந்து இதை செய்ய அதை செய்ய என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு யாருமே கேட்கல. என்னோடய நகை தான், அம்மா வீட்டில் கொடுத்த நகை தான், இவரோட லோன் அமௌண்ட்டு தான்.
இதை வச்சு எப்படியோ சமாளித்து நம்ம வந்து வீடு கட்டிட்டோம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நல்ல குலதெய்வத்துக்கு வந்து காசு முடிஞ்சு வைங்க. நம்ம வந்து வீடு கட்டுறோம், கட்டணும்னு நினைக்கிறீங்க, அப்புறம் வந்து மனை வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மனசார குலதெய்வத்தை முதல்ல காசு முடிஞ்சு வைங்க. லெட்டரே எழுதுங்க அவங்களுக்கு, சாமிக்கு வந்து நீங்கள் நல்லா எழுதுங்க, இந்த மாதிரி எனக்கு அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சின்ன உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பொருத்தனை வச்சு வேண்டிக்கோங்க. இது பண்ணால் அதை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து பிஸ்னஸாக அப்படி இப்படின்லாம் சொல்லக்கூடாது. நம்ம ஆண்டாண்டு காலமாக இதை செஞ்சால் நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேற்றினா இது செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து வச்சு வேண்டிக்கோங்க. எனக்கு இதுக்கு வந்து அலைஞ்ச அலை வந்து அவ்வளோ வந்து 7 வருஷத்து போராட்டம் தான் இந்த இடம் நமக்கு கிடைச்சதுங்க. அதனால் நான் மொட்டை அடிக்கிறதா வேண்டியிருக்கேன். செப்டம்பர் மாதம் வந்து மாமனாருக்கு வந்து தலை திவசம் வருது இல்லைங்களா? அதை முடிச்சுட்டு ஐயனார் கோயிலுக்கு போய் அவங்கள்ட்ட வந்து நம்ம வருஷம் முடிஞ்சு போகணும் இல்லையா முதல் முறையாக அங்கே. அதனால் ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு நல்லா நிறக்க சாமி கும்பிட்டுட்டு அடுத்து வந்து ரெண்டாவது வேண்டுதல் அம்மாவுக்கிட்ட வந்து முடி இறக்கிட்டு தான் மறுவேளை. அதுக்கப்புறம் நிறைய வேண்டுதலுங்க, அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்து அவ்வளோ வேண்டி வச்சுருக்கேன். மொட்டை மட்டுமே 3 மொட்டை வேண்டியிருக்கேன். இடம் அமையறதுக்கு, ராஜா மார்க்குக்கு அப்படின்னு ஒரு சில பர்சனல் விஷயங்களுக்காக இந்த மாதிரி மொட்டை வேண்டுதலே நிறைய இருக்குது. ஒரு 2 வருஷத்துக்கு நோ முடி, பரவாயில்ல. ஃப்ரெண்ட்ஸ், அந்த பூஜை நல்லபடியாக முடிஞ்சுது. அந்த அண்ணா போட்டு கொடுத்துட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சூப்பராக போனாங்க. அந்த லேடி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அந்த சிஸ்டர் வயசில் ரொம்ப சின்னவங்க தான். அவ்வளோ பக்குவமாக அழகாக பூஜை வேலையெல்லாம் வந்து பார்த்து கொடுத்தாங்க. எல்லாருக்கும் அழகாக பணம் வச்சு கொடுத்து நல்லா நிறைவாக அனுப்பிச்சி வச்சேன். புதன்கிழமையிலேருந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகும். இடையில நாங்கள் ஷேர் பண்ணுறேன் ஏதாவது முக்கியமான விஷயம்னா, இல்லைனா முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சூப்பராக வந்து காட்டுறேன். அதே மாதிரி வீடு இல்லாதவங்களுக்கு வீடு அமையறதுக்கும், நிலம் இல்லாதவங்க நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நிலம் வாங்குறதுக்கும் நான் உண்மையிலேயே நான் ஆண்டவனை வந்து மனசார வேண்டிக்கிறேன். ஏன்னா அதை பெரிய தனக்குன்னு ஒரு வீடு இருக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த மகிழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். வீடு மனை அமையறதுக்கு வந்துட்டு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போடலான்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் அடிக்கடி நான் பார்க்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிங்கிறத தாண்டி நம்பிக்கையாக எந்த பயமும் இல்லை, இந்த விளக்கெலாம் ஏற்றலாமா அந்த விளக்கெலாம் ஏற்றலாமான்னு பயந்துட்டு இருக்கவங்க விட்டுடுங்க. இல்லை வீடு அமையணும் மனை அமையணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து முருக கடவுளை வேண்டிக்கோங்க. ஏன்னா ஷார்ட்ஸில் நிறைய பேர் அந்த மாதிரி பூஜை பண்ணி வீடு மனை வாங்கினதாக சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது அந்த மாதிரி சாமி கும்பிட்டு உங்களுக்கு வீடு மனை அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சிஸ்டர்ஸுக்கும் எல்லாருக்குமே வந்து உபயோகமாக இருக்கும். திடீர்னு ஷாப்பிங் வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி டிமார்ட் போனோம் இல்லையா அம்மா கூட, அதுக்கப்புறமா இப்போ தான் நான் போனேன். ஏன்னா யூனிஃபார்ம் வந்து கொஞ்சம் வந்து டைட்டாக இருந்தது, அதை ஆல்ட்ரு பண்ண கொடுக்கலான்ட்டு போயிட்டு சரி டிமார்ட்டில் லைட்டாக பார்க்கலாமேன்னு உள்ளே நுழைஞ்சது தான் 8000 ரூபா பில்லு. ஆனால் ஒர்த்து தான். ஒரு 2-3 மாதத்துக்கு நான் மளிகை ஜாமான் கடை பக்கமே போக வேண்டாம், அந்தளவுக்கு நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா சுத்தமாக வந்து ஸ்கூல் டைம் எங்களுக்கு வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. 8:50 இல்லை 9 மணிக்கு தான் எங்களுக்கு ஸ்கூல் பஸ்ஸு எங்கள் ஸ்டாப்புக்கே வரும். அந்த மாதிரி இந்த வருஷம் கிடையாதுங்க. ஏகேகேவியில் வந்துட்டு காலையில் 8 மணிக்கு நீங்கள் ஸ்கூலில் இருக்கணும், 5:20க்கு தான் விடுவாங்க. இதுதான் ஸ்கூல் டைம் 9th 12th பசங்களுக்கு.
அதுக்கு பார்த்திங்கன்னா 7:30க்கெலாம் நாங்கள் பஸ் ஸ்டாப்பில் இருக்கணும். அப்போ நான் எத்தனை மணிக்கெலாம் சமைக்கணும் பாருங்கள். அதனால் சும்மா அது இல்லை இது இல்லைன்னு சொல்ல வேண்டாம். டெய்லியுமே கொஞ்சம் லேட் ஆகிறதுனால டயர்டாகிடுவாங்கன்ட்டு நிறைய பயிர் வகைகள், தானிய வகைகள் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். அடுத்த விலாகில் வந்துட்டு நான் என்னென்ன பொருள்லாம் வாங்கினேன்னு அவங்கள்ட்ட நான் காட்டுறேன். 2 குட்டி பிளேட்டு காலைல டிஃபன் சாப்பிட்ற மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருந்தது இந்த தட்டெல்லாம் பார்க்குறப்ப. அது என்னது 999 ஒன்லி அப்படிங்கிற மாதிரி இந்த நிறைய நைன்களில் வந்து நிறைய நம்பர்ஸ் போட்டு இந்த மாதிரி சேல் ஆகிட்டு இருந்தது. 59 60 ருபீஸுக்கு வந்துட்டு 59னா ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் 60னா ஒரு மாதிரி இருக்குது. நம்ம மனசுக்கே தெரிஞ்சுமே மனசு அந்த மாதிரியாக நம்மளை வந்து ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது இந்த பிளேட்டு, செராமிக் பிளேட். அது 59 ரூபா போட்டிருந்தது. நான் 2 தட்டு வாங்கினேன். எல்லா தட்டையும் எடுத்து பார்த்துட்டு தான் நான் அந்த தட்டு வாங்கினேன். இதெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப வேலைப்பாடாக கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது. அது ஒன்றுமே ப்ளைனாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. போன 6 மாதத்துக்கு முன்னாடியே இந்த டப்பாவை நான் பார்த்தேன், வாங்கலாமா வேணாமா வாங்கலாமா வேணாமான்னு. எனக்கு தேவைப்பட்டதுனால இந்த டப்பாவை நான் வாங்குறேன். 600 ரூபா, அதாவது 599. அதனால் ஒரு 4 கண்டெய்னர் உள்ளுக்குள்ளே இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பிங்க் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால இந்த பாக்ஸை நான் எடுத்துட்டேன். புது பேக்கு, யூனிஃபார்மு எல்லாமே புதுசாக வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா பழைய ஸ்கூல்னால் பழைய யூனிஃபார்ம் அப்படியே இருக்கும் இல்லையா. சரி லஞ்ச் டவல் புதுசாக எடுக்கலான்னு சொன்னதுக்கு ராஜா வேணவே வேணாமா, பழைய லஞ்ச் டவலே நான் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு. அடுத்த விளாக்ல என்னென்னலாம் புதுசாக பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் புதுசாக என்னென்ன பொருள்லாம் வாங்குனீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் முடிஞ்சால் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு நான் என்னென்னலாம் வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்த விளாக் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.